வெங்கடேஸ்வரரை வணங்கும் போது ஏன் கோவிந்தா நாமம் சொல்கிறோம் என்று தெரியுமா? மகாவிஷ்ணு கலியுகத்தில் அவதரிக்க முடிவு செய்து மனித வடிவில் திருப்பதி பகுதியில் தோன்றினார். மனித உருவில் வந்த காரணத்தால் அவருக்கு பால் அருந்த ஒரு பசு இருந்தால் நலம் என நினைத்தவர் மலைக்கு அருகில் இருந்த அகத்திய முனிவரிடம் பசுவை வேண்ட, அகத்தியரோ பிரம்மச்சாரிக்கு பசுவை தானமளிக்க இயலாது என கூறியுள்ளார். பின்னர் அவர் பத்மாவதியை மணமுடித்து திரும்பி வரவே அங்கு அகத்தியர் இல்லை. அவரது சீடர்களிடம் பெருமாள் பசுவை வேண்டவே குரு இல்லாமல் தர முடியாது என கூறிவிட்டனர். அதன் பின்னர் பெருமாள் அங்கிருந்து விடை பெற்று செல்ல சற்று நேரத்தில் அகத்தியர் அங்கு வந்துவிட நடந்தவற்றை கேட்டு வருத்தமடைந்தார். உடனே அகத்தியர் தன்னிடம் உள்ள சிறந்த பசுவை தேர்ந்தெடுத்து அவிழ்த்து கொண்டு பெருமாள் சென்ற திசை நோக்கி ஓடினார். சற்று தூரத்தில் பெருமாள் கண்களில் தென்படவே அவரை சுவாமி என விழித்து கோ இந்தா என கூறியவாறு அழைக்க பெருமாளுக்கு கேட்கவில்லை. கோ என்றால் பசு என்றும் இந்தா என்றால் எடுத்துக்கொள் என்றும் பொருள். மீண்டும் மீண்டும் கோவிந்தா கோவிந்தா குரல் கேட்டு திரும்பியுள்ளார். அகத்தியரை பார்த்து மகிழ்ச்சியுற்ற பெருமாள் கோவை தானமாக பெற்றுக்கொண்டு, கோவிந்தா என்பதே இந்த கலியுகத்தில் என்னை அழைக்க உகந்த நாமம். கோவிந்தா எனும் நாமத்தை சொன்னாலே போதும், நான் உடனடியாக அவர்களை நோக்கி அனுகிரகம் செய்வேன் என்று சொல்லி விடை பெற்று திருமலையில் குடி புகுந்தார். திருமலையானை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என கமெண்ட் செய்யுங்கள்.